திருவரு செல்வமே கலைதரு தெய்வமே
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழினும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழ் மூன்றிலும் இகபர சுகமில் எண்ணங்கள் வாழ்ந்திடும்.
அயந்திருநாவிலும்
ஆ திருநாவிலும் அமர்ந்து உலகிலும்
அயந்திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே. அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது வள்ளி எனும் கதாபாத்திரத்திற்குள் செல்கிறேன். அண்ணா கொஞ்சம் எக்கோ வைங்கண்ணா, எதையாச்சும் வைங்க.
முருகா முகுந்த மாழ்வருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற் போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வர யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா முருகா
முருகா முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. என்னையாளும் திருமானே எழில்வேலவா,
இணையாளும் பெருமானே நீ வேலவா.
எழியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா
முருகா முருகா முருகா,
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
தோற்றுமே
உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
துணையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா.
முருகா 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 முருகா
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முருகா.
முருகா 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 முருகா. பலே பலே பலே.
கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி
இந்த பகுதியிலே வழி வந்து கொண்டிருக்கும் அன்பு பாசத்துக்குரிய வள்ளியாக நடிக்கும் மீனாட்சி அவர்களுக்கு அன்பு அன்பு ரசிகர்கள் சார்பாக கைத்தீர் அன்பு நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி.
மைக் மாத்து. அதுதானே விசில் வந்துட்டே இருக்கேன். அந்த சவுண்டு தான் வருது. இதான் விசிலோ? அடிக்கிற விசில் வருது தானே? எடுதானே தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும் அறநெறி போல எழுதந்தானடி தில்லையிலே. எட்டிலும் மூவரை எழுத வைத்தான். எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும்
அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி தில்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே. அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே, இறைவனை நாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபோடு எடுதந்தானடி தில்லையிலே. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம்.
இருக்கும்ல.
ஆமா, அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் அப்பா வளர்த்து வருகிறார்.
செல்லமா வளர்த்ததான் தப்பா போச்சு.
ஏன் என்னாச்சு?
ஆமா,
ஆமா இருக்கட்டும், ஒரே பொம்பளை பிள்ளை இல்ல, அதனால செல்லமா வளர்த்துட்டாரு.
ஆ
அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்குங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதனால அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்லாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல. யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பாடிக்கிட்டு இருக்கும் போதும் இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக.
நாலு அஞ்சரை தாண்டா, டேய் அஞ்சரை தாண்டா, ரெண்டரை தாண்டா வரும். அஞ்சரைடா, ரெண்டரை படுது, அஞ்சரை படுது. ரொம்ப ஆர்வமா இருக்க பூஜா பாப்பா. நாடகம் நடக்கும். மறைந்திருந்து பார்க்கும் மர்மமல்ல சுவாமி. ஏ மிருதம்
அந்த இன்னர் ஏன் முதல்ல வச்சீங்களே, அதை ஏன் அப்படி கட் பண்றீங்க? ஆ, அது.
உங்களை வச்சுதான் நாடகம். மறைந்திருந்து பார்க்கும் மர்மமல்ல,
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்திருந்து பார்க்கும் மர்மமல்ல,
நாதத்திலே தலைவன் குழல் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குரல் அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன், மோகத்திலே என்னை மூழ்க வைத்து
கேட்டே மோகத்திலே என்னை மூழ்க விட்டேன்.
ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமல்ல.
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன்.
உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாணவா வேலவா மாயவா சண்முகா. மானாட மலராட மதியாட நதியாட மங்கை நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி கைகளாட சுவையோடு நானாட என்னை நாடி என்று வேலுகிறேன் துணையாக ஓடி வருவார் தூயனே மாலவா மாயனே வேலவா என்னையாளும் சண்முகா மறைந்திருந்து அழகர் மலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமகன். நன்றி நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. இப்படியே உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதனால முதல்ல இப்பெல்லாம் இந்த காலத்துலலாம் என்ன அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் ஒரு துயரம்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம்.
என்ன?
இப்ப அந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்கு உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் ஒரு காட்சி என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவாரு.
ஆமா,
என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப ஆறு நாளா மனுஷன் போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த அம்மா கிட்ட போய் வேல் வாங்குவாரு. ஒரு பதிஷ்டம் இல்லாம போய் தான் வேல் வாங்குவாரு. ஆனா அந்த வேல் வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது வந்து மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை அந்த வேல் வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகும். அப்ப இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கலியுக வரதனை நான் எப்படியெல்லாம் காதலிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா?
என்னம்மா பக்திக்கு போய் இப்ப காதலுக்கு வந்துருச்சு.
அது வந்து பக்திமயமான காதல்.
ஆஹ் புனிதமான காதல், உங்களுக்கு புரியாது அதெல்லாம்.
சரி சரி சரி, எனக்கு என்ன இதை பத்தி எனக்கு தெரியும்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் காண வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது ராக விளைய இது அடிமையான மனதோ. நீதான் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நீதானே நாள்தோறும் பெட்டி வைக்கத்தினே
ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் அந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் நாத வேள்வியில், எந்த ஜீவன் கூடுமோ உந்த பாத பூஜையில். எண்ணம் நீ
நீ அல்லவா எண்ணம் போல் அல்லவா,
நீதான் தெய்வம், நீதான் செல்வம், கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
கேட்க முடியல, பெட்டி வைக்கல.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞான வள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மேவியே ஆளும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம், நீதான் செல்வம், கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாக விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். என்ன இப்படி வாசிச்சிட்டு இருந்தீங்களா? என்னாச்சு மைக்கா என்ன?
கொஞ்சம் பெட்டி மிக்க வருது, மைக்கில் வருது.
ரெடி பண்ணுங்க.